Taste Daily. Taste the Daily.
வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக மிக மகிழ்ச்சி. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஒரு ஆலயம் பற்றி எப்பொழுதும் நம்ம சொல்லுவோம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு அருமையான ஆலயம். இது எத்தனை பேருக்கு தெரியும் இந்த கோவில் அப்படிங்கிறது தெரில. தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்வர்ணபுரீஸ்வரர் ஆலயம். இவரை படிக்காசுநாதர் அப்படின்னு சொல்லுவாங்க. அழகாபுத்தூர் அமைந்துள்ள இந்த ஸ்வர்ணபுரீஸ்வரர் கோவில் வந்து ஒரு மிகச்சிறப்பு வாய்ந்த ஒரு ஆலயம்னு சொல்லலாம். தேவார பாடல் பெற்ற ஸ்தலமாக இந்த ஸ்தலம் விளங்குகிறது. இங்கே இருக்கக்கூடிய சன்னதிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விசேஷமான சன்னதிகள் தான். இங்கே இருக்கக்கூடிய மூலவர் வந்து ஸ்வர்ணபுரீஸ்வரர், சுயம்புவாக சிவபெருமான் எழுந்தருளி உள்ள ஒரு இடம். உற்சவமூர்த்திக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய உற்சவமூர்த்தியினுடைய பெயர் வந்து பார்த்திங்கன்னா சோமாஸ்கந்தர்னு பேர். இங்கே வில்வ மரம் தான் வந்து ஸ்தல விருட்சமாக இருக்குது. இங்கே அம்மனின் பெயர் வந்து அழகம்மை. இது ஒரு சிவன் ஆலயமாக இருந்தாலும் இதில் மகாலட்சுமி தாயார் இருக்கிறா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அதிசயமாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் அல்ல, இங்கே இருக்கக்கூடிய விநாயகர் ரொம்ப விசேஷமான விநாயகர். இங்கே விநாயகர் பெருமான் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுகிறது. ஸ்வர்ண விநாயகர் அப்படின்னு பேர். இங்கே மூலவர் சன்னதிக்கு மேலே மூன்று அடுக்கு கோபுரம். இந்த ஆலயத்தில் வந்து முருகப்பெருமானினுடைய சன்னதி மிக ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு சன்னதியாக முருகப்பெருமான் சன்னதி விளங்குகிறது. ஸோ நம்ம இந்த கோவிலுக்குள்ளே போனாலே ஃபஸ்ட்டு இந்த ஸ்வர்ண விநாயகரை தான் வந்து முதல்ல வணங்கணும். அதற்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இங்கே முருகனுக்கு வந்து பல ஆயுதங்களோட முருகப்பெருமான் இருக்கார். இதில் என்ன சிறப்புன்னா, சிவபெருமான் வந்து முருகன்கிட்ட சொல்கிறார், நிறைய வந்து அட்டூழியங்கள் நடக்குது, ஸோ நீ வந்து அசுரர்களை வந்து அழிக்கிறதுக்காக நீ போகணும், நீ தான் போய் இந்த அசுரர்களை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான்கிட்ட சிவபெருமான் சொல்கிறார். உடனே முருகப்பெருமான் என்ன பண்ணுறாரு, அவர் வந்து இந்த போருக்கு கிளம்புகிறார். அப்போ கிளம்பும் பொழுது முருகப்பெருமானுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆயுதங்களை கொடுக்கும் பொழுது மகாவிஷ்ணு அந்த இடத்துக்கு வந்து தன்னுடைய சங்கு சக்கரத்தை முருகப்பெருமானுக்கு கொடுக்கிறார். ஸோ இந்த ஆலயத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் இருக்கிறாரு. இந்த முருகப்பெருமான் ஆயுதங்களோடு இருக்கார். இவருடைய திருவாட்சி வந்து பார்த்திங்கன்னா ஓம் அப்படிங்கிற அந்த பிரணவம் இருக்கு இல்லையா, அந்த அமைப்பில் தான் வந்து இவருடைய திருவாச்சி வந்து இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த முருகப்பெருமான் மயில் மேலே உட்கார்ந்துருக்கிறாரு, வள்ளி தெய்வானையோடு இருக்கிறாரு, ஆயுதங்களோடு இருக்கிறாரு, சங்கு சக்கரத்தோடு இருக்கிறார். இந்த முருகப்பெருமானுக்கு தான் இங்கே தனிச்சிறப்பு. வழிபாடுகள் வந்து பிரார்த்தனைகள் வந்து முருகப்பெருமானுக்கு பண்ணுறாங்க. இப்போ வந்து உங்கள் குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு பிரார்த்தனை வேணும், குறிப்பாக திருமணத்திற்கு. இப்போல்லாம் அதுவும் இந்த காலத்துக்கு இந்த கோயிலை நான் ஏன் குறிப்பிட்டு இதை வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னா, பல பெற்றோர்கள் வந்து இன்றைக்கி இப்போ குழந்தைங்க வந்து நான் அவனை விரும்புகிறேன் இவனை விரும்புகிறேன், அதுவும் பெண் குழந்தைகள் நிறைய இடத்துல வந்து ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. அதிலேருந்து எப்படி வெளியில் வர்றதுன்னே தெரியல. இந்த முருகப்பெருமான் கோவிலுக்கு போயிட்டு இவருக்கு பால் பாயசம் செய்து நெய்வேத்தியம் பண்ணி முருகனுக்கு பிரார்த்தனை பண்ணால் நம்ம குழந்தைகளுக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லாமல் குழந்தைகள் பத்திரமாக இருக்க இந்த முருகப்பெருமானுக்கு இங்கே பிரார்த்தனை வந்து ரொம்ப விசேஷம். ஸோ இந்த கோவிலை நான் இன்றைக்கி எடுத்து சொன்னதுக்கு காரணமே, பல தாய்மார்கள் என்னிடத்துலேயே வந்து சொன்னது, பல தாய்மார்கள் எப்படி கஷ்டப்படுறாங்க சொல்ல முடியாமல் வெளியில் அப்படின்னு. இந்த கோயிலுக்கு போய் இந்த முருகப்பெருமானை பாருங்கள். இது வந்து சுவாமிமலை பக்கத்தில் தான் இருக்குது. சுவாமிமலையிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தான் இந்த ஊர். அழகாபுத்தூர்னு பேர். தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு அருமையான ஸ்தலம். அவசியம் பார்க்கணும். அங்கே இருக்கிறவங்களுக்கே தஞ்சாவூர் மாவட்டத்தில் எத்தனை பேர் இந்த கோயிலுக்கு போயிருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. இன்னொரு சிறப்பு இந்த கோவிலில் என்னென்னா, அந்த முருகன் சன்னதிக்கு பக்கத்திலேயே மகாலட்சுமி தாயார் இருக்கா. இங்கே வந்து ஒரு அற்புதமான நாயனார் பிறந்த ஸ்தலம் இது. இவர் முக்தியும் அடைஞ்சது இந்த ஸ்தலத்தில் தான். இதில் இந்த புகழ் துணை நாயனார் அப்படின்னு சொல்கிறவர் தான் இவர் இந்த இடத்துலையே வந்து இருக்கார். இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பைரவர் சன்னதியை நீங்கள் பார்க்கலாம். நாயன்மார்கள் தன்னுடைய துணைவியாருடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியும் இந்த ஆலயத்தில் பார்க்கலாம். இந்த புகழ் துணை நாயனார் அப்படிங்கிறவர் வந்து இது வந்து காவேரி கரையோரம் இருக்கக்கூடிய ஒரு ஆலயம். ஸோ இந்த காவேரி கரையில் காவேரியில் வந்து தீர்த்தம் எடுத்து சிவபெருமானுக்கு வந்து இவர் நித்திய பூஜை பண்ணிட்டு வர்றார். இந்த புகழ் துணை நாயனார்னு சொல்லக்கூடியவர். அப்படி அவர் வந்து கைங்கரியம், அபிஷேகம் செய்கிறது, பூஜைகள் செய்கிறது, இது எல்லாமே சிவபெருமானுக்கு செய்கிறார். அந்த இடத்துல மிகப்பெரிய பஞ்சம் ஏற்பட்டு மக்கள் எல்லாம் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறாங்க. அப்போ இந்த புகழ்துணை நாயனாருக்கும் வயசாயிடுறது ரொம்ப. ஒரு நாள் அவருடைய தள்ளாமை, அவர் என்ன பண்ணுறார், அந்த அபிஷேகம் பண்ணும்பொழுது அப்படியே சிவபெருமான் மேலே விழுந்து மயங்கி விழுந்துடுறார். சிவபெருமான் இவருடைய கனவுல வந்து, உனக்கு என்ன வேணும், நீ எனக்கு டெய்லி இப்படி சேவை பண்ணுறியே, நீ இப்படி மயங்கி விழுந்துட்டியே, உனக்கு என்ன வேணும்னு சொல்லுன்னு கேட்குறார். அப்போது இந்த புகழ்துணை நாயனார் சொல்கிறார், மக்களினுடைய பஞ்சம் தீர வேண்டும், எனக்கு இன்னும் ஆயுளை கொடுத்து எனக்கு ஆரோக்கியத்தை கொடுத்து உங்களுக்கு நான் சேவை செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை நீங்கள் தரணும்னு சொல்லி வரத்தை வாங்குகிறார். அப்போ சிவபெருமான் என்ன சொல்கிறார், தினமும் நான் இரண்டு காசு படிக்காசு நான் தரேன், நான் நாணயம் இரண்டு நாணயம் நான் தரேன் அப்படின்னு சொல்கிறார். ஸோ அந்த இரண்டு நாணயத்தில் வந்து அந்த புகழ்துணை நாயனார் என்ன பண்ணுவார்னா, ஒரு காசை அந்த சுவாமியினுடைய திருப்பாதத்தில் வச்சுட்டு ஒரு காசை இவர் வந்து எடுத்துன்னு வர்றார். ஸோ தினமும் இரண்டு படிக்காசுகள் வந்து இந்த சிவபெருமான் வந்து கொடுத்தார். அதனால தான் இவருக்கு ஸ்வர்ணபுரீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமம் இந்த ஆலயத்தில். ஸோ இன்றைக்கும் பக்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டு காசை எடுத்துகிட்டு போயிட்டு ஒன்று வந்து சுவாமியினுடைய பாதத்தில் வச்சுட்டு ஒன்று வந்து நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தால் நமக்கு என்றைக்கும் ஐஸ்வர்யம் குறையாது அப்படிங்கிறது. ஸோ இது அழகாபுத்தூர் அப்படிங்கிற ஊர் சுவாமி மலையிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. இங்கே வந்து முருகப்பெருமான் சிவபெருமானை தபஸ் பண்ணியிருக்கிறாரு. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மா வந்து வானுலக வானுலகத்தில் அப்படி பறந்து வரும்பொழுது முருகப்பெருமானை பார்க்கிறார். ஸோ என்ன நீங்கள் வந்து என்ன வேலையாக வந்து போகிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது பிரம்மா வந்து சொல்கிறார், படைக்கும் தொழிலான எனக்கு வேறு என்ன வேலை, படைக்கிற தொழிலை தான் நான் பார்க்குறேன் அப்படிங்கும் பொழுது முருகப்பெருமான் கேட்குறார், இந்த படைக்கிற தொழில் நீங்கள் வந்து எப்படி பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது முக்கியமான மந்திரம் என்னங்க, ஓம்ன்ற பிரணவம் தான். அதற்கு அர்த்தம் கேட்கும் பொழுது பிரம்மாவுக்கு தெரியவில்லை, இவர் தான் அதற்கான அர்த்தத்தை சொல்கிறார். அப்படி சொல்கிறார், நீ வந்து இனிமேல் படைக்கும் தொழில் உன்னிது கிடையாது, என்னோடது தான் சொல்லிட்டு அந்த படைக்கும் தொழிலை அவரிடத்திலிருந்து பிடுங்குகிறார். பிரம்மாவை சிறையில் அடைத்து விடுகிறார். அப்போது சிவபெருமான் அங்கே வரார். எதற்காக நீ இப்படி பண்ணுற அப்படின்னு கேட்கும் பொழுது முருகப்பெருமான் சொல்கிறார், நான் கேள்வி கேட்டேன் அவருக்கு பதில் சொல்ல தெரியல அப்படின்னு. அப்போது சிவபெருமான் முருகப்பெருமானுக்கு புத்திமதி சொல்கிறார், சிறையில் அடைக்கக்கூடிய வேலை உன்னோடது கிடையாது, நீ தண்டிக்கிறது தண்டனையை நீ கொடுக்க முடியாது, தெரியலை அப்படின்னா நம்ம சொல்லலாமே தவிர தண்டனை கொடுக்குற அதிகாரம் உனக்கு இல்லை அப்படிங்கிறார். ஸோ தன்னுடைய தவறை உணர்ந்து முருகப்பெருமான் இவ்விடத்தில் சிவபெருமானை தபஸ் செய்து சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்ததாகவும் இந்த தல வரலாறு வந்து கூறுகிறது. இந்த அழகாபுத்தூர் அப்படிங்கிற இந்த ஊருக்கு போனீங்கன்னா முருகப்பெருமான் வந்து இந்த ஆலயத்தில் ஒரு சிவன் கோவிலில் எத்தனை சிறப்புகள் பாருங்கள். இந்த புகழ்துணை நாயனார் அப்படிங்கிறவர் எப்படிப்பட்ட ஒரு சேவையை செய்திருக்கிறாங்க. இன்றைக்கும் இங்கே வந்து கோவில் அர்ச்சகர்களாக இருக்கிறவங்க வந்து அவரினுடைய தலைமுறை தலைமுறை அந்த வம்சாவளியில் வர்றவங்க தான் இந்த கோவிலை வந்து பார்த்துக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அருமையான கோவில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் அழகாபுத்தூர்னு சுவாமிமலையிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தான் இந்த கோவில். அவசியம் போய் இங்கே இருக்கக்கூடிய முருகனை பிரார்த்தனை பண்ணுங்கள், உங்கள் குழந்தைங்களுக்காக பண்ணுங்கள். மகாலட்சுமி தாயார் அங்கே பாருங்கள், படிக்காசுநாதரை வந்து பாருங்கள், சொர்ணபுரீஸ்வரரை, அங்கே இருக்கக்கூடிய விநாயகரையும் மறந்துடாதீங்க. என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அருமையான ஒரு ஆலயத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.